உலகத்தமிழ் உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். Kathiravan Ula இணையமூடாக நாம் இன்று தரிசிக்க இருப்பது சுவிட்சர்லாந்து நாட்டிலே ஞானலிங்கேஸ்வரர் ஆலயத்திலே முத்தமிழால் வழிபாடுகள் நடாத்தப்படுகின்ற ஞானலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் வருடாந்த தேருற்சவம். இன்றைய நாளிலே நாம் ஒரு முக்கியமான நபர் ஒருவரை சந்திக்க இருக்கிறோம். நீங்கள் எல்லோருமே அதிகமாக அறிந்திருப்பீர்கள். ஆனாலும் அவரிடம் சில கேள்விகளை உள்வாங்கி கேட்டு உங்களுக்கு சில பதில்களை தர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம் கதிரவன் இணையத்தின் ஊடாக. வணக்கம். முதல்ல உங்களுக்கு
ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. சிவபெருமானுடைய திருப்பாதம் பணிந்து வணக்கம்.
உங்களை அறியாத முகங்கள் இப்பொழுது இருக்க முடியாது என்று தான் நினைக்கிறேன். கூடுதலாக சமூக ஆர்வலர்கள் சமூகத்திலே எங்களுடைய நெறிமுறைகளை, சைவ நெறிமுறைகளை நல்லபடியாக அறிய வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிச்சயமாக உங்கள் பக்கங்களை பார்த்திருப்பார்கள். அதிகமான முரண்பாடுகள், ஆனால் அவற்றுக்கான தீர்வுகளை நீங்கள் சரியாக தருகிறீர்கள் என்று நம்புகிறோம். இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வழமையாக செல்கின்ற குருமார்கள், ஆச்சாரியர்கள், விதிமுறைப்படி பல பட்டங்களை பெற்றவர்கள், அவர்கள் நடத்துகின்ற ஆலயங்களும் இந்த ஆலயத்திலும் என்ன ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள்?
நான் பார்த்த அளவில் இன்னும் முழுமையாக பார்த்து முடிக்கவில்லை. தற்பொழுதுதான் இந்த இதில் வந்து நான் வந்திருக்கின்றேன். இதுவரைக்கும் பார்த்த அளவிலே வைத்து போனால் மொழி மட்டும்தான் வேறுபாடாக இருக்கின்றது. அனைத்தும் வரும் அடியவர்களிலிருந்து நடக்கும் திருக்கோயில் வழிபாட்டு முறைகளிலிருந்து அனைத்தும் வந்து ஒன்றாகத்தான் பார்க்க முடிகின்றது.
ஆம், அண்மையிலே ஒரு தகவல் ஒன்று நாம் பார்த்திருந்தோம். ஆலயங்களுக்கு வருபவர்கள் அவர்களுடைய பண்பாட்டு முறைகள், ஆடை அணிகலன்கள் இது பற்றி ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்கள் விருப்பப்படி கருத்துக்களை குறிப்பிடுவதும், ஆலயத்திலே உள்ளவர்கள் தாங்கள் ஒரு சட்டங்களை போடுவதுமாக நிறைய சிக்கல்களை அடியவர்கள் எதிர்நோக்குகிறார்கள். இது பற்றி உங்களுடைய தனிப்பட்ட கருத்து எதை நீங்கள் முன்வைக்க விரும்புகிறீர்கள்?
என்னென்னு சொன்னால் சைவம் என்றது ஒரு பெரிய சமயம். இதுக்குள்ள என்னுடைய சமயம், உன்னுடைய சமயம், என்னுடைய வழிபாட்டு முறை, நான் இந்த கோயில் என்ற நிர்வாகம் என்றதை தாண்டி நாங்கள் அனைவரும் சைவ சமயத்தவர்கள். சைவ சமயம் என்ன சொல்லுகின்றதோ அதன்படிதான் எல்லோரும் ஒழுகினால் வந்து இவ்வாறான கேள்விக்கே இடம் வராது. அனைவரும் சைவத்தின் சைவம் என்ன சொல்லுகின்றதோ அதன் மாதிரி ஒழுக வேண்டும்.
ஆம், ஆலயத்துக்கு வருவது நாங்கள் எங்களுடைய மனதில் இருக்கிற குறைகளை அகற்றி ஒரு நிறைவை பெற்று செல்ல வேண்டும் என்பதற்காக. ஆனால் அதிகமான ஆலயங்களுக்கு வந்து செல்பவர்கள் நிறைய குறைகளோடு செல்வதற்கான காரணங்கள் என்ன? அதை நிர்வாகங்கள் புரிந்து அடுத்த கட்டத்துக்கு ஆலயங்களை நகர்த்தி செல்வார்களா?
முதலாவது எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனீங்க என்றால், முதலாவது கோயில், திருக்கோயில் வழிபாடு என்னத்துக்காக செய்கின்றோம் என்ற காரணம் இருக்கின்றது. இறைவனை அடைவதற்காக, இறை அருள் அணுக்களை சுரக்க பண்ணுவதற்காக இவ்வாறு காரணங்கள் இருக்கின்றது. இதை தாண்டி வணிகத்துக்காகவும் சில சாதிய அடிப்படையிலே நடக்கிறதையும் பார்க்கக்கூடிய அளவில் தான் இருக்கின்றது. இந்த முறைகள் உண்மையிலேயே இல்லாத போக வேண்டும். ஏனென்றால் வழிபாடு, நாங்கள் என்னத்துக்கு இறைவனை வழிபடுகின்றோம்? அவனிடம் செல்வதற்காகத்தான் நாங்கள் அந்த வழிபாட்டை செய்யணும். அதை ஒவ்வொருவரும் புரிய வேண்டும். அதனை தெரியப்படுத்தும் இடத்தில் இருக்கிற குருமார்களும் அதனை தெளிவான முறையிலே மக்களுக்கு எடுத்து சொன்னால் இவ்வாறான ஒரு சிக்கல்கள் வராது. அதை தாண்டி புரிந்து கொள்ள வேணும், இந்த அடியவர் என்னத்துக்காக வருகின்றார். ஒருவர் வருவது தனக்கு மனதில் நிம்மதி இல்லாமல் இருக்கும், மனதில் ஒரு சுமை இருக்கும். அதை தாண்டி பல பல காரணங்கள் இருக்கும். இறைவனை அடைவதற்காகவும் இவ்வாறு பல காரணங்களை சொல்லிக் கொண்டு அவலம் என்று சொல்லலாம். எங்களோட பிறப்பே ஒரு அவலம்தான். அப்ப இந்த அவலத்தை போக்கிக் கொள்வதற்காக ஆலயத்துக்கு வரும் பொழுது திருக்கோயில் நிர்வாகத்தை சார்ந்தவர் என்றாலும் சரி, அல்லது அவர்களுடைய நிர்வாகத்துடைய ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு துணைவன் வந்து நிர்வாகத்துடைய தலைவராக இருந்தால் துணைவி வந்து அதனை என்னுடைய துணைவன் தான் தலைவராக இருக்கின்றான் என்ற அடிப்படையிலே அவர் வருபவர்களிடம் வந்து ஒரு மதிப்பேற்ற தன்மையிலே ஒரு ஆணவம் மிகுந்த நாம வந்து பேசிக்கொண்டிருப்பார்கள். இவ்வாறான நிலைகள் போக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு கோயிலிலே இறைவனை பொறுத்தவட்டிலே இறைவனிடம் செல்லும் அனைவரும், எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள், காணொலி படைப்படுத்தவர் வந்து கொண்டிருக்கின்றார், நான் வந்திருக்கின்றேன், ஒவ்வொருவரும் வந்து இங்கு வந்தது மேல்நிலை கீழ்நிலை என்றில்லை. இறைவனுக்கு முன் அனைவரும் ஒரே நிலை, அனைவரும் அடியவர்கள். அதிலே பூஜை செய்கின்ற ஐயரும் கூட இறைவனுக்கு அடியவராகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் ஒழுங்கும் கூட.
ஆம், அஹ், எதையும் சுட்டி காட்டுவதும் அஹ், குறை சொல்லுவதும் எளிது. ஆனால் அஹ், நக்கீரர்னு சொல்லி இந்த நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றம் என்று அஹ், சமூகத்தில் இருக்கின்ற விடயங்களை அஹ், கூட அலசி ஆராய்ந்து அதற்கான தீர்வை கூட நீங்கள் பெற்றுக் கொடுப்பது தெரிகிறது. இப்போ நாங்கள் அதை தட்டி கழித்து செல்லாமல் தவறென்றால் அதை அஹ், சுட்டி காட்டுவது இப்படியான சந்தர்ப்பங்கள் இந்த நாட்டிலே அடுத்த தலைமுறை மத்தியிலே அஹ், எடுத்து செல்லப்படுகிறதா? தவறுகளை சுட்டி காட்ட வேணும், திருத்த வேணும், அல்லது சரியான ஒரு வி- விதிமுறையை வகுக்க வேணும் என்ற விடயங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இருக்கிறதா?
ஏனென்றால் எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனால் இதுக்கு சைவ சமய கல்வி என்றது முக்கியம். அது சிறார்களாக இருந்தாலும் சரி, பெரியோர்களாக இருந்தாலும் சரி, சைவ சமய தீட்சை என்றது முக்கியம், சிவ தீட்சை என்றது முக்கியம், நிர்வாண தீட்சை, ஒரு படிநிலையான தீட்சைகள் ஏன் எடுக்கிறோம், எதுக்கு எடுக்கின்றோம், எப்பொழுது நாங்கள் சைவ சமயத்தாகின்றோம் என்பது வந்து கண்டிப்பாக வந்து ஒருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம். பலர் வந்து பொறியை பூசிக்கொண்டிருக்கின்றார்கள். நான் அவர் அவர் என்று குறிப்பிடவில்லை. அவர்கள் உண்மையிலேயே சைவ சமய தீட்சை எடுக்காதவர்களாக இருக்கின்றார்கள். அவ்வாறானவர்களை வந்து இனங்கண்டு அவரவர்கள் அவர்படியானவர்கள் திருக்கோயிலில் சென்று பூசை வைத்தால் அதனால் அந்த நாட்டுக்கும் அந்த மன்னனுக்கும் கேடென்று திருமூலர் சொல்கின்றார். பேர் கொண்ட பார்ப்பான் பிரார்த்தனை அர்ச்சித்தால் போர் கொண்ட வேந்தற்கு பொல்லா வியாதியாம் பார்கொண்ட நாட்டுக்கு பஞ்சமமாமன்றே சீர்கொண்ட நந்தி தெரிந்துரைத்தான் என்று சொல்றார். என்னென்றா பேரளவுல பார்ப்பான் என்று இருக்கிறவன் பலர் நினைக்க சொல்லுவார். அந்த ஈவே ராமசாமி நாயக்கர் போன்றவர்கள் பார்ப்பான் என்றால் அது ஒரு குறிக்கப்பட்ட ஒரு சமூகம் சார்ந்தவர்கள், ஒரு குமுகாயம் சார்ந்தவர்கள் என்ற அடிப்படையிலே சொல்லிவிட்டு சென்று விட்டார். அது ஒரு தவறு. பார்ப்பான் என்பவர்கள் நாள்கள், கோள்கள், இப்படியான வழிபாடுகள் இதுகளை பார்த்து கொண்டிருந்தவர்கள். இவ்வாறு இருந்தவர்களை போன்ற பேருடையே வாழ்பவர்கள், பேரை கொண்டவர்கள், பார்ப்பான் பேரை கொண்டவர்கள் பிரானை அர்ச்சித்தால், அதாவது எங்களுடைய சிவபெருமானை அர்ச்சிப்பாராக இருந்தால் போர் கொண்ட வேந்தனுக்கும் பொல்லாத வியாதி நோய்கள் எல்லாம் வரும். பார் கொண்ட நாட்டுக்கு அந்த அந்த நாட்டிலே, இந்த பாரிலே இருக்கிற நாட்டிலே பஞ்சமெல்லாம் வரும் இவ்வாறானவர்கள் சிவபெருமானை அர்ச்சித்தால். ஆகையினால் இந்த பேர் கொண்ட பார்ப்பான் யார், பேர் உண்மையான பார்ப்பான் யார் என்று சொல்லி மக்கள் வந்து அதில் தெளிவு பெற வேண்டும். அதில் இருக்கிற பேர் கொண்ட பார்ப்பான் உண்மையிலேயே ஒழிக்கப்பட வேண்டும் என்றது என்னுடைய ஒரு கருத்து. அதை வந்து அப்படியான ஒரு சூழ்நிலையில வந்தால் தான், அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் ஒரு குறையை சுட்டி காட்ட வேண்டிய தீர்வே வரா தேவையே வராது. காரணம் என்னென்றால் அந்தணர் என்போர் அறவோர், அந்தணர்கள் அறத்தின்பால் ஒழுகினால் அவ்வாறான ஒரு வேலையை நானோ அல்லது தலைமுறையோ புறரோ செய்ய வேண்டிய ஒரு தேவைக்கு இடமில்லை.
நிச்சயமாக வழிகாட்ட வேண்டியவர்களே வழி தவறி செல்லுகின்ற நிலைமையை நாங்கள் நிச்சயமாக இப்பொழுது பார்க்கிறோம். இன்னும் ஒரு கேள்வி உங்களிடம், இது சமூகத்தை சரியான ஒரு இந்த இடத்துக்கு பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். இந்த ஆலயத்துக்கு சமூகத்தின் மத்தியிலே என்றதை விட பொதுவாக பார்த்தால் ஒரு எதிர்ப்பு ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் விதிமுறைகளுக்கு மாறாக இங்கே முத்தமிழால் பூசை செய்யப்படுகிறது. இது ஒரு புதிய விடயம் என்பதால் நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்திருப்பதால் உங்களுக்கு மற்ற சார்பாக அல்லது வேறு பக்கமாக எதிர்ப்புகள் வருவதில்லையா, அல்லது அதை நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள், சமாளிக்கிறீர்கள்?
இதுல சமாளிக்கிறது ஒன்றுமில்லை. குறிப்பாக சொல்ல போனால், எடுத்துக்காட்டுக்கு சொன்னால், இது ஒரு வழிபாட்டு முறை. இந்த வழிபாட்டு செய்பவர்கள் வந்து சிவபரத்துவத்துடன் செய்கின்றார்கள். சிவனை முன்னிறுத்தி தான் இந்த வழிபாட்டை செய்கின்றார்கள். சிவபரத்துவம் இல்லாமலே இப்ப யார் யாரெல்லாம் எதிர்ப்பை தருவார்களோ என்று சொல்லி நீங்கள் கேட்பவர்கள் சிவபரத்துவம் இல்லாமல் அவர்களுடைய செயல்பாடுகள், எடுத்துக்காட்டு சொல்ல போனால் சுமார்த்தர்களுடன் தொடர்பு வைத்துக்கின்றார்கள். சுமார்த்தர்கள் வந்து சைவ சமயத்தவர்கள் அல்ல. அவர்களுடன் உரையாடலில் இருந்து அனைத்தையும் செய்கின்றார்கள். அவர்களுடன் அவர்களுடைய செயல்முறையின்படி வழிபாடுகளை செய்கின்றார்கள். அவர்கள் செய்வதை போன்று செய்கின்றார்கள். சைவ சமயக்கு மாறாக செயற்பட்டு கொண்டு இருப்பவர்களுடன் நட்புறவு கொள்வதை விட சைவ சமயமாக இருப்பவர்கள் எம்மொழியில் இருந்தாலும் அவர்களுடன் நான் வந்து அவர்களுடன் என்றதை தாண்டி அத்த கோயிலுக்கு வருவதில் எனக்கு வந்து எதுவும் இல்லை. நான் வந்தது சிவபெருமானை பார்ப்பதற்கு இங்கு வந்திருக்கின்றேன். இங்கு வந்து நான் தனிப்பட்ட ஒருவருக்காக நான் வரவில்லை, சிவபெருமானுக்காக வந்திருக்கின்றேன். எங்கு வழிபட்டாலும் எங்கு இருந்தாலும் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் எங்கு பிறப்பினும் அயலோன் அயலோனே, செங்குருதி தன்னில் தனித்தன்மை வேண்டும் என்றும் அயலான் கலப்பின்மை வேண்டும் என்று சொல்லி பாரதிதாசன் சொன்னார். அதுக்கு அமைவாக நாங்கள் எல்லாம் இங்கெல்லாம் வந்திருக்கின்றோம். இங்கெல்லாம் குழந்தைகள் எல்லாம் பிறக்கின்றார்கள், இங்கெல்லாம் வாழ்கின்றார்கள். வருங்காலத்திலே அவர்களும் வந்து இங்கே பிறந்தாலும் தமிழர்களாகத்தான் வாழ்வார்கள். தமிழர்கள் தமிழில் வாழ்வது என்பது சிறப்பு. அதை தடுப்பதற்கான உரிமை எவருக்கும் இல்லை. ஏனென்றால் எங்களுடைய தாய்மொழி, எங்களுடைய தாய் மொழியால் வழிபடப்போம் என்ற எங்களுடைய விருப்பம், எங்களுடைய நோக்கம். அதை வந்து கூறுபவர்கள் மலையாளத்தில் பூஜை செய்வதை வந்து அமைதியாக இருக்கின்றார்கள், மலையாளத்தில் பூஜை செய்கின்றார்கள், அமைதியாக இருக்கின்றார்கள். அதனை தாண்டி சைவ சமய தீட்சை இல்லாமல் வந்து சைவ சமய கோயில்களுக்கு நிற்கிற அதுக்கு அமைதியாக இருக்கின்றார்கள். இவ்வாறான பல குறைகள் குற்றங்களை வந்து தங்கள் அகத்தை வைத்துக் கொண்டு அடுத்தவர்கள் தமிழில் செய்கின்றார்கள், அடுத்தவர்கள் அதில் செய்கின்றார்கள் என்று சொல்றது வந்து ஏற்புடையதாக ஒன்றுமில்லை. ஆகையினால் நான் இங்கு வந்தது சிவபெருமானை வழிபடுறது. சிவபெருமானை வழிபடு சிவபெருமான் மொழிகளுக்கு அப்பாற்பட்டவன். ஆனால் அப்படி இருந்தும் அவர் வந்து ஒரு மொழிக்கு சங்கம் கண்டிருக்கின்றார். கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு அமர்ந்து பன்னுற தெரிந்த அந்த இப்பசுந்தமிழ் என்னை மண்ணுடச் சில இலக்கண வரம்பிலா மொழிகளைப் போல் என்னிட கிடந்ததா படந்ததா எண்ணவும் படுமோன்னு சொல்லி பரஞ்சோதி முனிவர் பாரார். அப்படிப்பட்ட ஒரு சங்கம் வளர்த்த சிவபெருமானை நாங்கள் தமிழால் வழிபட்டான வாய்கட்டி பூஜை செய்யும் கோயில்கள் கூட எங்களுடைய ஈழமணி திருநாட்டில் இருக்கின்றது. ஆகையினால் தமிழ் மொழி ஒரு இழிவான மொழி இல்லை. தெய்வ தமிழ் என்று சொல்றது வந்து எங்களுடைய தாய்மொழியை மட்டும்தான். வேறு எந்த மொழியையும் தெய்வ மொழி என்று சொல்லி சொல்வதை நான் அறியவில்லை. அவ்வாறு இருந்தால் நீங்கள் தான் சொல்ல வேணும், எனக்கு அவ்வாறு தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு தெய்வ தமிழால் எங்களுடைய இறைவனை நாங்கள் வணங்கும் பொழுது அது ஒரு மகிழ்வுதான், அதில் ஒரு குறையில்லை. அதனால் இதை எதிர்ப்பவர்கள் வந்து அறியாமையில் இருப்பவர்கள் என்று தான் என்னால் கூற முடியும்.
நிச்சயமாக மாற்றம் ஒன்றே மாறாதது. எல்லோருமே மாறிக்கொள்வார்கள், உண்மையை ஏற்றுக்கொள்வார்கள். அடுத்த சந்ததிக்கு எது தேவை அல்லது எது சரியான வழிமுறை என்பதை நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பார்கள் என்று தங்களுடைய சிறப்பான கருத்துக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர வேண்டும் உங்கள் தமிழ் பணி என்று கூறி Kathiravan Ula இணையம் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.